அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு, தை திருநாளன்று பொங்கல் வழிபாடு எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்யணும், நமக்கு செல்வ வளம் ஏற்பட மங்களங்கள் பெருக காலை எழுந்தவுடன் பார்க்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்னென்ன, தை ஒன்றாம் தேதி வரக்கூடிய பொங்கலின் போது நாம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்ன, இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். தை திருநாளான பொங்கல் திருநாள் ஜனவரி பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வருதுங்க. விவசாயம் செழிக்கணும், எல்லோரும் பஞ்சமின்றி வாழணும் அப்படிங்கிறதுனால தான் சூரிய பகவானை கௌரவிக்கும் விதமாக தான் நம்ம இந்த நாளை வந்து பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுறோம். விவசாயம் செய்பவர்கள் மட்டும்தான் பொங்கல் வைத்து கொண்டாடணுமா அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. சாப்பாடு சாப்பிடும் எல்லோருமே இந்த பண்டிகையை வந்து கொண்டாடணும். எங்களுக்கு பொங்கல் வைத்தே பழக்கம் இல்லைங்க, நாங்கள் இது வரைக்கும் பொங்கல் பண்டிகை கொண்டாடினதே இல்லை அப்படின்னாலுமே இந்த தை திருநாளன்று நீங்கள் பொங்கல் வைத்து கொண்டாடுங்க. உங்கள் வாழ்க்கை பொங்கல் பொங்குவது போல் பொங்கி வரும். பொங்கல் திருநாளுக்கும் முதல் நாளில் வந்து நம்ம போகி கொண்டாடுவோம். அன்றைய நாள் வந்து வீடு முழுவதும் சுத்தம் செஞ்சுட்டு குப்பைகளை வந்து எரித்து சாம்பலாக்கி வீட்டுக்கெல்லாம் வெள்ளை அடிச்சுட்டு பொங்கல் பண்டிகைக்கு வீட்டை தயாராக வச்சுருப்போம். சூரிய உதயத்திற்கும் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு புத்தாடை இருந்துச்சுன்னா அணிஞ்சிட்டு சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்வாங்க. சூரிய பகவானை வழிபடும் பொழுது சூரியனுக்கு நேராக ஒளிப்படும் இடத்துல இந்த பூஜை செய்கிறது தாங்க முறை. பொங்கல் வைக்க மிகவும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது விசேஷமான காலங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் பொங்கல் வைப்பது விசேஷமாக சொல்லப்படுது. காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரைக்கும் பொங்கல் வைக்கலாம். அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்தில் இருந்து பத்து மணி முப்பது நிமிடத்துக்குள்ளே பொங்கல் வைத்து பூஜை செஞ்சிட்றது அப்படிங்கிறது நல்லதுங்க. பொங்கல் வைக்க வேண்டிய இடத்துல முதல் நாளே சாணம் இருந்துச்சுன்னா சாணம் போட்டு மொழுகிருங்க. இல்லைன்னா மஞ்சள் தண்ணீர் தெளித்து தயாராக வச்சுருங்க. அப்போல்லாம் வந்து காவிப்பொடி கோலம் போடுவாங்க. அந்த காவிக்கல்லை கரைச்சி அந்த மாவில் அந்த காவிக்கல்லில் வந்து கரை கட்டி கோலம் போட்டாங்க அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சமமாகவே இருக்கும். காவிப்பொடி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வந்து கோலம் போடுங்க, ரொம்பவும் அழகாக இருக்கும். பூஜைக்கு முதல்ல வந்து நம்ம முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானை பிள்ளையார் பிடித்து கட்டாயம் வைக்கணுங்க. மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வெற்றிலையில் வந்து ஆவாகனம் செஞ்சுக்கோங்க. பிள்ளையாரை வந்து நம்ம முதல்ல வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றதால தான் நம்ம முதல்ல வந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் ஆவாகனம் செஞ்சுட்டு அவருக்கு அருகம்புல் வைத்து பூரண கலசம் வைக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கலசத்தையும் வச்சுக்கலாம். முழு வாழை இலையில அரிசி பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு கும்பத்தை வச்சுக்கோங்க.
அந்த கும்பத்துக்குள்ளே பச்சரிசி வந்து ரெண்டு கையால் அள்ளி போட்டு நிரப்பிக்கோங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் போடலாம். அதுக்குள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் போட்டு மாவிலை வைத்து மஞ்சள் பூசிய தேங்காயை வைத்து கலசத்தை வந்து தயார் செஞ்சுட்டு அந்த கலசம் தேங்காய்க்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. அவ்வளோதான், அந்த கலசம் வந்து தயாராகிரும். நீங்கள் இது மாதிரி வச்சுட்டு பொங்கல் செய்ய தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் நீங்கள் நீங்கள் செய்யலாம். புதுப்பானை வாங்கி பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா மஞ்சள் கிழங்கு கட்டுறது அப்படிங்கிறது மங்களங்கள் பெருகும்னு சொல்லுவாங்கங்க. அந்த பானைக்கு வந்து நீங்கள் திருநீர் பூசி குங்குமம் வைக்கிறது இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வச்சு பொங்கல் வைக்கலாம். இப்படி பொங்கல் வச்சுட்டு ஒரு சிலர் வந்து சர்க்கரை பொங்கல் வைப்பாங்க, ஒரு சிலர் வந்து வெண்பொங்கல் வைப்பாங்க. வெண்பொங்கல் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா விளையக்கூடிய காய்கறிகள் அனைத்தையும் வைத்து கூட்டாக செஞ்சு அதையும் சேர்த்து படையலிடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருக்குது. பொங்கல் வச்சுட்டு பொங்கல் பொங்கி வழியும் போது குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு குலவையிடுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கங்க. இந்த மாதிரி எதுக்கு செய்யணும் அப்படின்னா பொங்கல் பொங்கி வழியிற மாதிரி நம்ம வாழ்க்கையும் வளங்கள் பொங்கி வழியணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த பொங்கலோ பொங்கல் அப்படின்ற ஒரு குலவையை வந்து அந்த இடத்துல போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கல் தயாராகிருச்சு அப்படின்னா வாழை இலை போட்டு படையலிட்டு நம்ம காய்கறிகள், கிழங்கு வகைகள், பழங்கள், கரும்பு இது எல்லாமே, பழம், தேங்காய், பூ, வெற்றிலை பாக்கு இது எல்லாமே வச்சுட்டு நம்ம முதலில் விநாயகர் பெருமானுக்கு ஆரத்தி காண்பித்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சூரிய பகவானை நோக்கி வணங்கி வழிபாடு செஞ்சு ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம பூஜை அறையிலையும் ஒரு படையல் இட்டு மற்ற தெய்வங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு ஆரத்தி காண்பித்துட்டு அந்த ஆரத்தியை வந்து எடுத்து எல்லோரும் தொட்டு வணங்கிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இந்த முறையில் வந்து பொங்கலை எளிமையாக நம்ம வந்து கொண்டாடலாங்க. இந்த பொங்கல் என்று செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து பொங்கல் வைக்கும்போது கட்டாயம் நெற்றியில் குங்குமம் வைத்து கை நிறைய வளையல் போட்டுட்டு பொங்கல் வைக்கணுங்க. தை மாதம் ஒன்றாம் தேதி தைப்பொங்கல் அன்னைக்கு யாரும் தலைக்கு எண்ணெய் வைத்து குளிக்கக்கூடாது. பொங்கல் அன்னைக்கு புதிய துணிகள் வந்து உடுத்தலைனாலும் ரொம்பவும் பழைய துணிகள் இந்த மாதிரியான துணிகளை வந்து உடுத்த வேணாம். உங்கள் வீட்டில் பொங்கல் அன்னைக்கு வைக்கும் பொங்கல் பானை இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து அன்னைக்கு நாள்லேயே வந்து நம்ம சுத்தம் செய்யக்கூடாது. மாட்டு பொங்கல் அன்னைக்கோ காணும் பொங்கல் அன்னைக்கோ நம்ம அந்த பானையை வந்து சுத்தம் செய்கிறது தான் நல்லது. அதனால் பொங்கல் அன்று நம்ம இந்த விஷயத்தை எல்லாம் செய்யாமல் இருப்பது நமக்கு நல்ல பலனை வந்து பெற்று கொடுக்குங்க. இதை வந்து மறக்காமல் கவனித்து பாருங்கள். பொங்கல் அன்று காலை எழுந்ததும் பார்க்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, பணவரவு அதிகரிக்கவே மாட்டேங்குது அப்படின்றவங்க இந்த பொருட்களை வந்து காலை எழுந்து பார்க்கும்போது உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகுங்க.
அதிர்ஷ்டம் பெருகும். நீங்கள் வந்து போகி பண்டிகை அன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவே வந்து ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்து ஒரு ஏழு கிண்ணங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கிண்ணத்தில் துவரம்பருப்பு, இன்னொரு கிண்ணத்தில் கல் உப்பு, பழ வகைகள் ஏதாவது ஒன்று, ஒரு கிண்ணத்தில் நெல் பரப்பிக்கோங்க. நெல் இல்லைன்னா பச்சரிசி பரப்பிக்கோங்க. கோதுமை தானியம் கட்டாயம் வைங்க. கோதுமை தானியம் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு சூரியனுக்கு உரிய மாதம் பிறக்கிறதுனால கோதுமை வந்து சூரியனுக்கு உகந்த ஒரு தானியம். இனிப்பு வகை ஏதாவது ஒன்று வைக்கலாம். நீங்கள் டைமண்ட் கற்கண்டு கூட நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. ஒன்பது சில்லறை காசுகள், ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, அஞ்சு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, ஒன்பது காசுகள் வந்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொருட்களை எல்லாமே மகாலட்சுமி குபேரருக்கு உகந்த பொருட்களாக இருக்குதுங்க. அதனால் இந்த அனைத்து பொருட்களையும் எடுத்து ஒவ்வொரு கிண்ணத்துலேயும் நீங்கள் நிரப்பி தாம்பாளத்தட்டில் வச்சிடுங்க. இன்னும் இந்த தாம்பாளத்தட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு கண்ணாடி வைங்க, பூக்கள் வைங்க, தாம்பூலம் வைங்க. உங்ககிட்ட ஏதாவது தங்க நகை இருந்துச்சு அப்படின்னா அந்த பூக்களுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த தாம்பாளத்தட்டில் வந்து வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்கும்படியான இடத்துல வந்து வச்சிருங்க. தூங்கி எழுந்ததும் காலையில், பொங்கல் அன்று காலையில் எழுந்ததும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவர்கிட்டையும் இந்த தாம்பாளத்தட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் தனித்தனியாக ஒரு பொறுமையாக ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த தட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி எடுத்து அவங்கவங்களுடைய முகத்தை வந்து பார்க்க சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வழக்கம் போல் உங்களுடைய வேலையை செய்யுங்க. இந்த சூரிய மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தை மாதத்தில் அதிகாலை எழுந்து கண் விழிக்கும் போது இந்த பொருட்களை பார்த்தீங்க அப்படின்னா மூன்று மாதத்துக்குள்ளே உங்களுக்கு எவ்வளவு பண கஷ்டங்கள் இருந்தாலும் தீருங்க. கடன் தொல்லை இருந்தாலும் தீரும். உங்களுக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும். அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து மறக்காமல் செய்யுங்க. அனைவருக்கும் தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.